Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கு மல்லி காப்பி நம்ம வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு மூலிகை பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது என்ன பொருள் அந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி. நம்ம துளசியை வந்து கூட சேர்த்து நம்ம சுக்குமல்லி காப்பி போடும்போது துளசியில் இருக்கிற அந்த மூலிகை தன்மையும் மருத்துவ குணங்களும் நம்மளுக்கு கிடச்சிக்கிறோம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக அது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும் உடம்புல. நம்மளும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாவது தண்ணி இந்த மாதிரி குளிர்பானங்கள் வந்து நம்ம சாப்பிடும்போது தொண்டையில் வந்து ஒரு கரகரப்பு மாதிரி இருக்கும், அப்புறம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் அந்த சுக்குமல்லி காப்பியை உடனே நம்ம போட்டு சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு காய்ச்சல், தலைவலி, அதை சளி பிடிக்கிறது, இந்த தொண்டை கரகரப்பு எதுவுமே இல்லாமல் ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்மளுக்கு சரியாயிருங்க. நம்ம முன்னாடியே நம்ம வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நம்ம குடிச்சிட்டே வரும்போது காய்ச்சல் வராமல் இருக்கும்போதே நம்ம குடித்தோம் அப்படின்னா காய்ச்சலும் வராது. அதே மாதிரி நம்மளுக்கு உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த சுக்கு, மிளகு, மல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், கருப்பட்டி, இந்த துளசி எல்லாமே நம்ம சேர்த்து குழந்தைங்களும் நம்மளும் குடிக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து இந்த துளசியில் இருக்குது. வாங்க இப்போ நம்ம துளசியை பறிச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம துளசியை பறிச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து நம்ம துளசி செடியிலேருந்து விதைகள் விழுந்து அதிலிருந்து முளைச்சி வந்திருக்குங்க துளசி. இவ்வளோ நாள் வெயில் காலமாக இருந்ததுனால துளசி வந்து அதிகமாக தழுக்கவே இல்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் தழுக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம அந்த துளசியை பறிச்சுக்கலாம். துளசி பார்த்தீங்கன்னா துளசியில் இருக்கிற அந்த தண்டு, இலை, வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூலிகை தன்மை வாய்ந்ததுங்க. ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்த கூடியது. அதே மாதிரி சிறுநீரக கற்கள் வரவிடாம தடுக்கக்கூடியது. சிறுநீரகத்தில் படிஞ்சிருக்கிற அந்த உப்பு தன்மை, அந்த இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த அழுக்குகளை பூராமே போக்கக்கூடியது. கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துளசி தண்ணி அதனால தான் கொடுக்குறாங்க. எல்லாமே பாருங்க, முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்காங்க. மூலிகையிலே எல்லா பிரச்சனையுமே சரியாகும் அப்படின்னு. நம்ம தான் வந்து இதை பயன்படுத்துறது கிடையாது. சிறுநீரக கல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த துளசி தண்ணியை துளசியை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிக்கும்போது சிறுநீரக கற்களே வராதுங்க. இதில் இருக்கிற அந்த துகள்கள் வந்து சிறுநீரகத்தில் இருக்கிற அந்த படிமங்களை பூராமே கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது இந்த துளசி வந்து. பாருங்க, நம்ம தேவையான அளவு துளசியை பறிச்சிட்டோம். ஒரு கைப்பிடி அளவு பறிச்சிருக்கோம், போதும், நம்ம போய்க்கலாம். பாருங்க, நம்ம பறிச்சுட்டு வந்த துளசியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணியில் வச்சுருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லி, சுக்கு, மிளகு, ஏலக்காய், கருப்பட்டி இது எல்லாத்தையும் நம்ம இப்போ லைட்டாக வறுத்துட்டு, லைட்டாக அதேங்க சூடு வறுக்கக்கூடாது, லைட்டாக சூடு அப்படி ஆகிற விரலை மட்டும் போட்டு எடுத்துட்டு அப்புறம் நம்ம நுணுக்கிக்கலாம். வாங்க இப்போ எவ்வளவு நம்ம நாலு பேர்த்துக்கு போடுறதுக்கு எவ்வளவு மல்லி இதெல்லாம் போடலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். நாலு பேர்த்துக்கு நம்ம போடுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு மல்லி எடுத்துக்கோங்க. சுக்கு வந்து இந்த அளவு ரெண்டு சுக்கு போட்டுக்கோங்க, ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இது மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு ஏழு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்ப வந்து வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடு பண்ணோன்னே அப்படியே எடுத்துக்குவோம். பாருங்கள், நம்ம இந்த அளவு வறுத்த உடனே எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்தோம் அப்படின்னா மசால் வாசனை வந்துடும். பச்சையாக இருக்கிறதா நல்லாயிருக்கும். லைட்டாக சுடு, அந்த சுடு சட்டியில் போட்டு லைட்டாக கிளறுனாலே போதுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்படி நம்ம அம்மியில் வச்சு நுணுக்கிக்குவோம். காய வச்சு ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். சுட வச்சுக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்ச அந்த துளசியை அள்ளி அதை தண்ணிக்குள்ளே போட்டு வேக விட்டுக்கலாம். அது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு அந்த பொருட்கள் எல்லாம் அம்மியில் நுணுக்கிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த வறுத்த பொருட்களையே அம்மியில் வச்சு நுணுக்கிக்குவோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா குட்டி உரல் இருந்தாலும் அதில் இடிச்சுக்கோங்க. இந்த சுக்கு வந்து சூடுபடுத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நுணுக்கிறதுக்கு வராதுங்க, சக்க சக்கையாக இருக்கும். மழை காலத்துலலாம் சுக்கை வந்து நல்லாவே சூடுபடுத்தினாதான் அது வந்து நல்லா நுணுக்கிறதுக்கு வரும். இந்த சுக்கு வந்து சூடுபடுத்தினாதான் அந்த மாதிரி. வெயில் காலம் அப்படின்னா கூட சுக்கு வந்து நுணுக்கிறோம். ஆனால் மழை காலத்தில் சுக்கு வந்து ஒரு மாதிரி பதத்து போயிடும். அதனால் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பாருங்க, இந்த அளவு நல்லா பவுட்ரு பண்ணி நுணுக்கிக்கோங்க. இது வந்து நம்ம போட்ட அளவுகள் வந்து நாலு பேர் குடிக்கிறதுக்கு அளவாக இருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே குடிக்கணும் ஆறு பேர் இந்த மாதிரினா நீங்கள் அளவுகளை கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இது அப்பப்போ வந்து நம்ம சூடுபடுத்தி அரைச்சி போடுறது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை நுணுக்கி வச்சோம் அப்படின்னா அதோட வாசனை வந்து போயிருங்க. இதை டீ குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பித்தமும் தலைவலி எல்லாமே உடனே குறைஞ்சிரும். ரொம்ப நல்லது. நம்ம நுணுக்கி வச்ச இந்த பவுடரை நம்ம துளசி வெந்துட்டு இருக்கிற அந்த தண்ணிக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நுணுக்கிட்டு வர்றேங்க. வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வெல்லம் போட்டுக்கோங்க. நூறு வெல்லம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் வருங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அது முக்கால் லிட்டராக வத்துற வரையில் வெந்துடட்டும். நூறு வெல்லம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் குழந்தைங்களாம் நல்லா குடிப்பாங்க. நம்ம நுணுக்கிட்டு வந்து அந்த நூறு கிராம் வெல்லத்தையும் உள்ளே சேர்த்துக்குவோம். எல்லா பொருட்களும் நல்லா வேகட்டுங்க.
இந்த சுக்கு மல்லி காப்பி கொதிச்சு நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணியுமே கால் லிட்டர் அளவுக்கு வத்திருச்சு. இந்த காப்பியை வந்து நம்ம தலைவலி அதிகமாக இருக்கும்போது இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிங்க. குழந்தைங்களா பெரியவங்களா இருந்தாலும் அப்படி போர்வையை போட்டு பொத்தி விட்டுட்டு அதை ஆவி பிடிச்சோம் அப்படின்னா அந்த மூக்கு வாய் சுவாசம் அந்த சுவாசத்து வழியாக அந்த அதோட இதில் இருக்கிற மூலிகை பொருளோட வாசனை போய் அந்த சளியோடைய அந்த நச்சுக்கள் வந்து அந்த கிருமிகள்லாம் அழிஞ்சு போயிருங்க. நல்லா இருக்கும். தலைவலி அந்த மூக்கு ஒழுகிறது எல்லாமே நின்றோம். நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த மாதிரி சுக்கு காப்பி போட்டு ஆவி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து பனங்கற்கண்டும் நம்ம போட்டு கொடுக்கலாங்க. கொஞ்சம் சித்திரத்தையும் உள்ளே போட்டு நமக்கு ரொம்ப சளியாக இருந்தது கொஞ்சம் சித்திரத்தை, வால்மிளகு, அதிமதுரம் அது எல்லாமே சேர்த்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா பெனிஃபிட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த சுக்கு காப்பியை எல்லாரும் பயன்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இப்போ சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிக்கலாங்க. இப்போ சுக்கு காப்பியை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியில் நம்ம வடிகட்டிக்கிடுவோங்க. பாருங்க, நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ ஆற்றிக்கலாங்க நல்லா. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குங்க, தொண்டை ஒரு மாதிரி இருக்குது. இன்றைக்கி நான் அதனால தான் இதை போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உறவுகளுக்கும் இதை காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு போடுறேங்க. நீங்களும் இதே மாதிரி அந்த மாதிரி நம்மளுக்கு தொண்டை ஒரு மாதிரி இருக்கிறப்ப போட்டு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்குங்க. நம்ம அந்த தொண்டையோட இதுக்கு வலிக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குங்க. துளசியெல்லாம் சேர்த்ததுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு டேஸ்ட்டே தெரியலனா கூட இதை குடிக்கும்போது நம்மளுக்கு நல்லா இருக்கும். நான் தொண்டைக்கும் இதமாக இருக்கும், உடம்பே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், டயர்ட்னஸ்ஸே இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் டெய்லி போட்டு காலையில் டீக்கு பதில் நீங்கள் இந்த சுக்கு காப்பி போட்டு குடித்தாலே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயங்க இது. குழந்தையிலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்குமே நம்ம சொல்லி பழக்கி விட்டோம் அப்படின்னா அவங்களுமே பின்னாடி போகிற வரல இந்த சுக்கு காப்பியவே இவங்க கா சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கிருவாங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இன்னும் உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு காமிக்கணும் மூலிகையை பற்றி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் சமையல் செஞ்சு காமிக்கிறேங்க. மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.